சேப்பாடு சேவனிக்கு எழுதிருந்தேன். வாத்தியார் படுத்துட்டார்ப்பா, வாய்ஸ் வரல. படிச்சு பார்த்துருக்கேன், எழுதியிருக்கேன். செய்வினை என்பது நம்மளுடைய பரம்பரை எதிரிகளுக்கோ அல்லது ஜென்ம விரோதிகளுக்கோ கை கால்கள் வழங்காம போய் அவர்கள் துடி துடித்து சாக வேண்டும் என்று நாம் கோடாங்கியும் சோசியரையும் கூட்டு வந்து நடிச்சாம 1 மணிக்கு சுடுகாட்டில் உட்கார்ந்து எலுமிச்சம்பழம் கோழி முட்டைகளை வைத்து நாம் செய்வதான் செய்வனை. உதாரணத்திற்கு எங்கள் பெரியப்பா எங்களை செய்துள்ளார். அதில் உதாரணம் எழுதியிருக்கேன். ஏன்னா அதுக்கு ஒரு மார்க் இருக்கு. சேப்பாட்டு விட என்பது அவ்வாறு வைத்து செய்வனே. அம்ம இன்னொரு கோடாங்கி கூட்டு வந்து எடுத்து விட்டு சேப்பாட்டு விடு ஒட்டியிருக்கார் வாத்தியார். இந்த பள்ளிக்கூடமே எனக்கு வேணாம் சார். அதனால எல்லாருக்கும் அப்ப இது ஒரு அறிவு சார். அத்தனை வருஷம் சொல்லிக் கொடுத்த வாத்தியாரவே சந்தேகப்பட கரெக்டா. அம்மோனியம் குளோரைடு எதை எதை கொண்டு தயார் செய்யப்படுகிறது அப்படியே எழுதியிருக்கான் கொஸ்டின் வந்து. அம்மோனியம் குளோரைடு எதை எதை கொண்டு தயார் செய்யப்பட வேண்டுமோ அது அதை அதை கொண்டு தான் தயார் செய்யப்படுகிறது. வேறு எதை கொண்டும் இது தயார் செய்யவே முடியாது. இது யார்கிட்ட போய் என்ன கேட்பீங்க? நம்ம தலையெழுத்து அவ்வளோதான் போக வேண்டியதான். ஐயோயோ, அதுதான் இதெல்லாம் எப்போ வரும்னா வாசிச்சாத்தா சார். அதாவது கண்டதை படித்தவன் மேதையாவான், கண்டதே சாப்பிட்டவன் கணமாவான் சொல்கிறோம் இல்லையா? வாசிக்கணும். நான் ஒரு வார்த்தை சொன்னேன் பாருங்க, இது வெறும் காகிதம் அல்ல புத்தகம், அது இளைஞனை உயர்த்துகிற ஆயுதம் அப்படின்றார் ஒரு கவிஞர். இதையும் ஜோக்கு நினைச்சு சிரிச்சிட்டு போயிடாங்க. காகிதம் ஆயுதம் ஆஹான்னு போயிட்டீங்கன்னா போச்சு. அதனால ஒரு இடத்துல மாற்றி மாற்றி நடந்து போச்சு. அதுக்காக சொல்றேன். இப்போ இந்த இடத்துல குழந்தைகள்லாம் இல்லாதனால என்னால் ஈஸியாக பேச முடியும். இந்த கல்யாண மண்டபத்தில் பேசிக்க ஒரு பையன் ஓடி ஆடி வந்தவே என் காலை சொரிஞ்சிக்கிட்டே இருந்தான். என்னடா அப்படின்னு, நீங்கள் எங்கள் அப்பா மாதிரியே பேசுகிறீங்க அங்கிள். உங்கள் அப்பா அவ்வளோ ஜோக்காக பேசுவாரா? உங்களை மாதிரி தான் உளறிக்கிட்டே இருப்பார் அவன் சொல்லிட்டு போயிட்டான். எனக்கு நைட்டு பூரா தூக்கம் வரல. அது மேடைக்கு போய் சாதாரண நினைச்சாங்க. ஏன் இப்போ நடந்துச்சே, ஒரு நாள் போட்டோ எடுத்தான்னு சொன்னில்ல, இப்போ சொன்னேன். அது மாதிரிலாம் நிரம்ப நான் எவ்வளோ நேரம்னு கேட்காம வந்துட்டேன். அது ரொம்ப அவசியம். அது வாட்டுக்கு ரொம்ப எல்லாம் ஒரு உட்காந்து கேட்டார். நான் ஒரு விஷயம் சொன்னேன். என் பையன் நல்லா கடினமாக படிக்கிறான் சார், ஆனால் மார்க் வர மாட்டேங்குது. அது உள்ள ரெண்டு விஷயந்தான். கடினமாக படிப்பது வேறு, கவனமாக படிப்பது வேறு. எனக்கு எங்கள் வாத்தியார் சொல்லி கொடுத்த மாதிரி. ரெண்டு பேர் தான் வேலைக்கு போகிறாங்க. ஒரே மாதிரி உடல் வாகு உள்ளவங்க, ஒரே வயசு உள்ளவங்க, ரெண்டு பேரும் நல்ல ஜாம்பவான், ரெண்டு பேரும் மரம் வெட்டுற வேலைக்கு போகிறாங்க. ஒரே நேரம்தான். ஒருத்தன் 15 மரம் வெட்டுறான், ஒருத்தன் 8 மரம் தான் வெட்டுறான். எப்படி காரணம் என்ன விஷயம் அப்படின்னா, இங்கே தான் கடினமாக உழைக்கிறத விட கவனமாக உழைக்கிறது பாருங்க. அவன் என்ன செய்யறான், 2 மரம் வெட்டிட்டு தன்னுடைய அருவாளை தீட்டுறான் சார், கூர்மைப்படுத்துறான். மறுபடி வெட்டும்போது அவனுக்கு வேலை ஈஸியாக இருக்கும். இப்போ மொட்டை அருவாளை வச்சு மாங்கு மாங்குன்னு வெட்டி டயர்டாகி 8 மரம் தான் வெட்ட முடியும். இங்கே தான் அந்த வித்தியாசப்படும் வார்த்தைகள். அதனால் ரொம்ப பெருமையாக இருந்தது.
நான் அடிக்கடி சொல்கிறது, இந்த மேடை ஒரு கோயில் மாதிரி மாறிவிட்டது. எனக்கு பெரிய மகிழ்ச்சி. நான் அந்த 2025இல் பார்த்த ஆக சிறந்த சிறந்த ரசிகர்களாகவும் பார்வையாளர் இருக்கக்கூடிய அன்பு பெருமக்கள். அதனால் தான் எனக்கு என்னால் வந்து ஈஸியாக பேச முடியுது. சில நேரத்தில் முறைச்சி முறைச்சி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, நம்மளுக்கு பதட்டமாயிரும் கொஞ்ச நேரத்தில். அதனால் எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். என்கிட்ட ஒரு பழக்கம், நான் மைக் கிடச்சி இந்த மாதிரி நல்ல ரசிகர் கிடைச்சா, ஏன்னா ஆளே இல்லாத இடத்துல நான் அரை மணி நேரம் பேசியிருக்கேன். அப்போ சபை கிடைச்சா சும்மா இருப்பேனா? இன்னொன்று, நம்ம 2.5 வயசுலேயே பேச ஆரம்பிச்சிடும் சார். ஆனால் எத்தனை வயசானாலும் எப்படி பேசணும்னு மட்டும் தெரியலன்னு சொல்கிறாரு. என்கிட்ட ஒருத்தர் பாலிசி, எல்ஐசி பாலிசி பிடிக்க வந்தவர் என்கிட்ட சொல்கிறார், பாலிசி எடுங்க சார் நல்லது, உங்கள் குழந்தைக்கு சேஃப்டியான விஷயம் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. பாலிசி போட வந்தவர் சொல்கிறாரு, நம்மகிட்ட பாலிசி எடுத்துங்க சார், ஒரே மாதத்தில் அமௌண்ட்டு கிடைக்கும். இதை நான் என்ன செய்ய நம்புறது? இப்படி தான் பேசுகிறேன் சார். வார்த்தையில் வந்து ரொம்ப கவனமாக, எல்லை கொட்டினா கூட அள்ளிடலாம், சொல்ல கொட்டினா அள்ள முடியாதுன்றாங்க இல்லையா? அதனால் இந்த சொற்களை அழகுற அழகாக எடுத்து நான் ஒரு உங்கள்கிட்ட சொன்ன 1300 எபிசோடுக்கு மேலே பேசியிருக்கேன் வரிசையாக. எது சோசியல் மீடியா இல்லாத காலத்தில் எப்படி பேச முடிஞ்சுச்சு அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க புத்தகம்தான். எங்கள் வீட்டில் வந்து ஒரு 7000 புத்தகம் வச்சுருக்கேன். ஆனால் என்ன படிப்பதற்கு நேரம் இல்லாமல் இருக்குது, போகையில் படிக்கிறது. என்னை இன்றைக்கி உங்கள் முன்னுக்கு ஒரு பார்வையாளர்கள் நீங்கள்லாம் ரசிக்கும்படியாக என்னை அழைத்துட்டு வந்தது வேறு எதுவுமே இல்லை, புத்தகம் மட்டும்தான் என்பதை உங்களுக்கு ஆணித்தரமாக நான் சொல்கிறேன். இந்த தமிழ் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டாலுக்கு தமிழை படித்து என்ன செய்யும்ன்றது ஒரு உதாரணம் தான். தமிழருக்கு எல்லா நாடுகளுக்கும் நான் ஒரு குக்கிராமத்தில் பிறந்து மின்சார வசதி இல்லாத தொலைக்காட்சி இல்லாத ஊரில் பிறந்து தொலைக்காட்சி என்னுடைய முதல் நிகழ்ச்சியே நான் ஒரு மெடிக்கல் ஷாப்பில் தான் பார்த்தேன் திருமங்கலத்தில். ஏன்னா எங்கள் ஊரில் டிவி கிடையாது. அதனால் இதுவே ஒரு இன்றைய இளைஞருக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். எங்களுக்கு எந்த வித ரெஃபரன்ஸுக்கு விஷயம் இல்லாதப்பே நாங்கள் மேடையில் வரும்போது உங்களுக்கு இவ்வளோ புத்தகங்கள் குவியலாக கிடைக்கிறது. வாங்கி பயனடையுங்கள். திருவாரூர் மாவட்டம் கல்வியில் மித்த நிரம்ப சிறப்புகளை பெற்ற மாவட்டம். கல்வியிலும் சிறப்பாக இருக்கின்றோம் தான் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நல்ல ஒரு முயற்சி எடுத்து மூன்றாவது புத்தக திருவிழா இதை அப்படியே தொடர்ந்து அடுத்தடுத்த விழாக்கள் இந்த மைதானமே நம்பி வளர்கிற அளவுக்கு அறிவு செல்வங்கள் மக்கள் எல்லாரும் வந்து பயனுறணும், பாராட்டணும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி உங்கள் முன் அன்போடு விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.